மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஆறு கிரக பயிற்சி என்ன பலன்களை தரும்? ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய விஷயமே என்னன்னா, ஐந்து கூடிய சுக்கிரன் பதினொன்றாம் வீட்டிற்கு வந்ததுதான். யோகாதிபதி லாபாதிபதி வீட்டுக்கு வரும் பொழுது லாபங்களை அதிகம் பண்ணுகிறார். என்னைக்குமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இந்த குரு ஆயிரம் தான் தங்கமே தங்கம் நல்லவனா இருந்தாலும் உங்களுக்கு அவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதகாதிபதி, கெடுதலை மட்டுமே செய்பவர். நீங்கள் பணம் சம்பாதிக்க போறீங்க சார், இப்படி பண்ணலாம் சார், அப்படி பண்ணலாம் சார், சூப்பராக பண்ணலாம் சார், அது பண்ணலாம் சார், இது பண்ணலாம் சார், பேசியே சம்பாதிச்சிருவீங்க. வாழ்க்கையில் சில பேருக்கு தான் அந்த மாதிரி யோகங்கள், அதில் உங்களுக்கு இருக்கு நல்ல யோகம் இருக்குது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஆறு கிரக பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? மிதுனராசிக்காரர்களை பொறுத்த பொறுத்த வரைக்குமே ராசியிலேயே சூரியனும் குருவும் இருக்கிறார்கள். சூரியன் பெயர்ச்சியாச்சு இந்த மாதம்தான். புத பகவான் ரெண்டாம் வீட்டுக்கு பெயர்ந்திருக்கார், செவ்வாய் மூன்றாம் வீட்டுக்கு பெயர்ந்திருக்கார், சுக்கிரன் பதினொன்றாம் வீட்டுக்கு பெயர்ந்திருக்கார். மிக ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய விஷயமே என்னன்னா, ஐந்து கூடிய சுக்கிரன் பதினொன்றாம் வீட்டிற்கு வந்ததுதான். யோகாதிபதி லாபாதிபதி வீட்டுக்கு வரும் பொழுது லாபங்களை அதிகம் பண்ணுகிறார், லாபங்களை வெற்றியாக தருகிறார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. ராசியில் இருக்கக்கூடிய குரு அஞ்சு ஏழு ஒம்போதை பார்க்கிறார். அஞ்சு ஏழு ஒம்போதை பார்க்கும் பொழுது புத்திரஸ்தானம், விவாகஸ்தானம், பாக்யஸ்தானம் எல்லாத்தையும் குரு பார்த்துறார். இது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். இதுல சூரியன் வந்து சேர்ந்தது தான் போனஸ். மூன்று கூடையவனாகவும் அவன் இருக்கிறான். என்றைக்குமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இந்த குரு ஆயிரம் தான் தங்கமே தங்கம் நல்லவனா இருந்தாலும் உங்களுக்கு அவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதகாதிபதி, கெடுதலை மட்டுமே செய்பவர். இவரோட சூரியன் சேராத வரைக்கும் பிரச்சனை இல்லை. சூரியன் சேர்ந்த பின்பு சூரியன் ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தை, அதாவது ஏழாம் இடத்தை பார்த்து விட்டால் அந்த திருமண யோகம் என்பது தடைபடும். திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் என்பது வரும். திருமண வாழ்க்கைங்கிறது உடஞ்சிவிடும். அதெல்லாம் நடக்கும். சந்தேகங்கள் வரும் போன்ற பிரச்சனைகள்லாம் வரும். ஏழை வந்து சூரியன் பார்க்கிறார். சூரியன் ஏழை பார்க்கும்போது இந்த பிரச்சனைகள்லாம் தன்னால் வரும்.
ரெண்டாம் இடத்திலே புதன், ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல. உங்களுடைய பேச்சு திறமையால் மட்டுமே நீங்கள் பணம் சம்பாதிக்க போறீங்க. சார் இப்படி பண்ணலாம் சார், அப்படி பண்ணலாம் சார், சூப்பராக பண்ணலாம் சார், அது பண்ணலாம் சார், இது பண்ணலாம் சார், பேசியே சம்பாதிச்சிருவீங்க. வாழ்க்கையில் சில பேருக்கு தான் அந்த மாதிரி யோகங்கள், அதில் உங்களுக்கு இருக்கு நல்ல யோகம் இருக்குது. சில பேர் பேசினா தான் அதை வந்து அந்த வியாபாரம் நடக்கும். அவங்களுக்கு அழகாக பேச தெரியும், அதை கம்ஃபர்ட்டாக எப்படி பேசணுமோ அப்படி பேச தெரியும். ஸோ ரெண்டாம் இடத்திலே புத பகவான் வரும் பொழுது ஞானம், புத்தி, பேச்சு திறமை போன்ற பட்டிமன்ற பேச்சாளர்கள் அல்லது இந்த மாதிரியான இதெல்லாம் உபன்யாசங்கள் செய்பவர்கள், மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ், இவங்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு காலம். மூன்றாம் இடத்திலே செவ்வாய் இருக்கிறார். பதினொன்று குடையவர், பதினொன்று குடையவர் மூன்றாம் வீட்டில் இருக்கும்போது மாமனாரால் கிடைக்கக்கூடிய அனுகிரகங்கள், நண்பர்களால் கிடைக்கக்கூடிய அனுகிரகங்கள்லாம் கிடைக்கும். நண்பர்களால் நன்மைகள் போன்றவையெல்லாம் ஏற்படும். இந்த பதினொன்று குடையவன் மூன்றாம் வீட்டில் இருக்கிறான். புதிய ஒரு கான்செப்ட், வாழ்க்கையிலே உருப்படியாக நீ ஒன்று சொல்லியிருக்கேன்னா அது இதுதான்டா அப்படிங்கிற மாதிரி, உனக்குள்ளே இவ்வளோ அறிவா அப்படி நம்மளே நம்ம நண்பனை பார்த்து வியப்படுற அளவு. சரி, சில நேரங்களில் நம்ம நண்பர்கள் விளையாட்டுத்தனமாக ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, நம்ம ஏன்டா இது நம்மளே பண்ணக்கூடாது அப்படின்றவாங்க. ஆ என்ன இப்படி சொல்லிட்டான், கரெக்டு தானே, அது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகிடும். சில நேரங்களில் ந நண்பர்கள் நமக்கு நன்மைகளை செய்கிறார்கள். சில நேரங்களில், பல நேரங்களில் நமக்கு ஒரு ஆறுதலாக இருக்காங்க, அது வேற விஷயம். ஆனால் சில நேரங்களில் அவங்க நமக்கு ஒரு ஐடியாலஜியை சொல்லி கொடுத்துட்றாங்க. ஸோ பதினொன்று கூடியவன் மூன்றாம் வீட்டில் இருக்கும் பொழுது அது போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். அடுத்ததாக அந்த செவ்வாயோடு சேர்ந்த கேது, மாமனாரோட சேர்ந்த கேது, மாமனாரோட நற்பெயர்களை ஏற்படுத்தி தரும். நிறையா மாமனார் கூட உங்களை எத்தனை பேர் பழகிறீங்கன்னு தெரியல. மாமனாரோட பழகி பாருங்க, அவர் வேதனையெல்லாம் சொல்லுவார். இந்த ஃபேமிலியே இப்படி தான் மாப்பிள்ள, நான் இப்போ தான் இவர்கிட்ட மாட்டிட்டு கஷ்டப்படுறேன், அடுத்த ரவுண்டு நீங்கள் அவ பொண்ணுக்கிட்ட நீங்கள் மாட்டிட்டு கஷ்டப்படுறீங்க, அந்த மாதிரி இப்போ ஃப்ரெண்ட்லியாக இருப்பார். பதினொன்றாம் இடத்துல சுக்கிர பகவான் வரும்பொழுது யோகாதிபதி வரும், படம் எடுக்கிற வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ராசியிலேயே மூணு கூடிய சூரியன் இருக்கிறதுனால ஹாரர் படம், த்ரில்லர் படம் எடுக்கிற இதெல்லாம் கிடைக்கும். நம்ம ஊர் த்ரில்லர் படங்கள்லாம் செம்ம ஜாலியாக இருக்கும். நம்ம ஊர் த்ரில்லர் படம் எடுக்கிறதெல்லாம் பயங்கரமாக ஈ அடிச்சாங்க காப்பி மாதிரி பேய் அடிச்சாங்க காப்பி நம்ம ஊர் பேய் படம் எல்லாமே. அதெல்லாம் நீங்கள் அருமையாக எடுப்பீங்க. பதினொன்றாம் இடத்துல சுக்கிர பகவான் வரும் பொழுது ஒரு கலை ரசமாக எடுப்பீங்க அதை. நம்ம ஒரு காலம் அதெல்லாம் பதிமூணாம் நம்பர் வீடு, நீயா, நிஷா, உருவம், அதெல்லாம் ஒரு காலம். இப்பெல்லாம் சுந்தர் சி, சுந்தர் நாட்சி ரெண்டு படம் தான். சுந்தர் கெனாட்சி ரெண்டே வித்தியாசம்தான். ஒன்று, நம்ம ஒரு லா ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் படத்தில் பேய் ஐட்டம் டான்ஸ் ஆடும், சுந்தர்சி படத்தில் பேய் குத்து டான்ஸ் ஆடும். சிம்பிள். பழகிட்டோம், பேயை நம்ம ஃபேமிலி மெம்பர் மாதிரி பழகிட்டோம். அதுவும் நம்ம ஒன்றாவது ஃபேமிலி மெம்பர். அதெல்லாம் உங்களுக்கு வரும். ரொம்ப அருமையாக பண்ணுவீங்க. பழைய படங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா இல்லையா? எவ்வளோ இடம் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோ ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாலடைஞ்ச பங்களாவுக்கு தான் போவாங்க. ஆனால் இந்த ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா நைட்டானா நடமாடுற வியாதி வந்துடும். அது ஏன் நடமாடுதுன்னே தெரியாது. அது போய் ஒரு பூட்டை திறக்கும், அது ஃபுல்லாக வெப்பாக இருக்கும் sir. World wide web sir அது. அந்த வேர்ல்டு வைடு வெப்பை திறக்கும், அது அது சந்திரமுகியாகவே மாறிடும். இது ஹீரோ இருக்கிற பிறகு மரமண்டை அவனுக்கு இவளுக்கு பேய் பிடிச்சதே தெரியாது. வழக்கமாக என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்பாங்க. ஆனால் அந்த ஹீரோயின் மட்டும் என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்கும். ஆனால் இந்த மரமண்டை நாலு இட்லி அதை சொல்லுவான். ஏன்னா இவனுக்கு பேய் பிடிச்சது தெரியாது. இப்படியே இந்த படம் ட்ராவல் ஆகும். இந்த மாதிரி லூஸ் படமாகவே பார்த்து பேயை நம்ம ஃபேமிலி மெம்பராகவே ஆக்கிட்டோம். உண்மை என்ன யோசிச்சு பாருங்களேன். நான் சொன்ன வார்த்தையோட அர்த்தம் புரியும். பேய் அடிச்சாங்க காப்பி. மிதுனராசிக்காரர்கள் ஒரு புது ஹாரர் மூவி எடுக்க போறீங்க, அது வித்தியாசமான ஒரு பேய் படமாக இருக்கும். எப்படி சார் வித்தியாசமான பேய் படம்னா பேய் பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு வருமா? தெரில, நீங்கள் தான் டிசைன் பண்ணணும். கடைசி சில வேகமாக ஓடி வருவாங்க, பார்த்துருக்கீங்களா இல்லையா? அப்படியே அந்த தோட்டக்காரன் வீட்டுக்குள்ளே வருவான். தோட்டக்காரனுக்கு வீட்டில் என்ன வேலை தெரியாது. அவன் எப்பயுமே ஒரு லாந்தர் லேம்பு கையில் வச்சிருப்பான். அது ஏன் வச்சிருக்கான்னு தெரியாது. வீட்டில் டியூப் லைட் எரியும், ஆனால் தெரியாது. என்னையா வேணும் அப்படிமா. பேயை பயமுறுத்துறதை விட இவனை காமிச்சு தான் பயமுறுத்துவாங்க. தோட்டக்கார வீட்டுக்குள்ளே என்னடா வேலை, வீட்டை விட்டு அவசர அவசரமாக அரண்மனை ஓடியாருவாங்க. எல்லா பேயும் பாருங்க, ஏதாவது நம்மளை மாதிரி பண்ணு. காயம்லாம் ஒரு சிங்கிள் பெட்ரூம் ஃப்ளாட், நான் அப்படிதான். ஆனால் இந்த பேய் மட்டும் அரண்மனை வீட்டில் தான் இருக்கும். அதை விட்டு வெளியே ஓடியாருவாங்க. வெளியே வந்து கதவை ஸ்டார்ட், வண்டி ஸ்டார்ட் வண்டி ஸ்டார்ட் ஆகாது. ஏன் சொல்லுங்க? அது அரண்மனையோட சாவி. அப்புறமா அது கீழே அதான் மரமண்டியாச்சு, அவன் தான் ஹீரோ தான். அப்புறமா வண்டி சாவி ஸ்டார்ட் பண்ணி வேகமாக போய் மரத்தில் அடிச்சிருவான். சுக்கிரன் பதினொன்னில் வரும்பொழுது கிரியேட்டிவிட்டி அதிகமாகும். சூப்பராக பண்ண போறீங்க, நல்ல படம் எடுக்க போறீங்க. ராசியில் இருக்கக்கூடிய சூரியனும் குருவுமாக சேர்ந்து ஹாரர் மூவிஸில் உங்களை சூப்பராக டெவலப் பண்ண போகிறாங்க. நல்லா வருவீங்க. அதனால் அந்த மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த ஆறு கிரக பயிற்சி ப்ரொடியூசராக போகுது, டைரக்டராக போகுது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாக இருக்கிறது. மலேசியாவால் நண்பர்களை என்னை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.